ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாச்சி ஊரில் தான் இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஊருக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன், ஆனால் நான் எப்படி இருக்கேன்னு பார்த்தீங்களா? களை வந்து இருந்து வேலை, வீடு ஒற்றை அடித்து வீடு வாசல் கழுவி இதெல்லாம் இன்னார் ஆகி போச்சு. ஆனால் இன்னும் பாதி வேலை முடியல, என்னால் முடியல. இந்த கையெல்லாம் வலி எடுத்துருச்சு. ஓகேங்களா? இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க. முடியல.
முடியல, டயர்டாயிடுச்சு. நல்லா தூங்கிட்டு இருந்தேன். தூங்கணும்னு எழுப்பி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேன், வீடியோ எடுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டா. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா கரூர் பாட்டி வீட்டில் இருக்கோம். இதெல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு சரோ அங்கேருந்து கிளம்பி உடனே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டா. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கா பாருங்கள். சரோ, முடிஞ்சுதா வேலையெல்லாம்?
இன்னும் இல்லை, இவ்வளோ பெரிய வீடு இப்போ கழுவி எடுக்கணும்ல,
ஆக்சுவலாக இந்த வீட்டை கழுவி எத்தனை வருஷம் இருக்கும்?
தெரியலையே.
ஒரு பத்து
பத்து வருஷம் இருக்குமா வீடு கழுவி? நல்லா சீலையை முந்தானியெல்லாம் நல்லா ஒதுக்கி.
பத்து வருஷம் இருக்கும்.
இங்கேயும் வேலையே தான், இங்கேயும் வந்து வேலை தான்.
வீட்டுக்கு மொதல் பேத்தினா அந்த பொறுப்பு எல்லா வேலையும் செஞ்சு தானே ஆகணும்.
எல்லா பொறுப்பும் என்கிட்டே கொடுத்துட்டா என்ன நடக்கும், என்ன ஆக போகுது சொல்லு பார்க்கலாம்.
பெரியவளாக பிறந்தா எல்லா பொறுப்பையும் ஃபஸ்ட்டாக எடுத்து முதல் ஆளாக செஞ்சிருவா. அதனால தான் சரோ வந்து இன்னுமே எப்படி சொல்கிறது, டயர்டாகவே இருக்கிற மாதிரியே இருக்கா.
டயர்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கேன். நான் வீடை போய் காமிங்க, எவ்வளோ பெரிய வீடு எப்படி கழுவி போய் பாருங்க.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். நான் காமிக்கிற பாருங்க என்னென்ன க்ளீன் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு. நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன், அதனால நான் கவனிக்கல. இப்போ போய் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களோட தான் சேர்ந்து நானும் பார்க்க போகிறேன். வாங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேருந்து வந்துடுவோம். Wow, super. இது ஃபுல்லாகவே பெட்ரூமில் எல்லாமே க்ளீன் ஃபுல்லாக கழுவிட்டா. அடுத்தது ஹாலு, ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.
ஆல் ஃபுல் க்ளீனிங்கு பாருங்கள். சிலிண்டர்லாம் அங்கே மூலையிலேருந்து இங்கே நடுவால் வந்துருச்சு. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டடை அடிச்சாச்சு. ஃபுல்லாகவே க்ளீன், எல்லாமே சூப்பர்ப்பா. அடுத்தது வெளியே வெளியே எப்படி தெரியுதா, எப்படி கிளார் அடிக்குது பாருங்க. கட்டல் பாருங்க இப்படி இருந்தது, மாற்றி போட்டுச்சு. அதாவது கெ மே கிழமேக்கில் இருந்துச்சு, இப்போ வந்து தெற்கு வடக்கில் கட்டல் மாற்றி போட்டாச்சு. எங்கள் அப்பா ஒத்தாளா
இங்க வாங்க. கிராமத்து வீடுகள்ல வந்து இந்த மாதிரி மாடம். யாராவது உங்களோட அம்மாச்சி வீட்டுல வந்து இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. உங்க ஆத்தா வீட்டுல யாராவது. இது வந்து மாடம், மாடம்னு சொல்லுவாங்க இதை. அந்த காலத்துல வந்து இதான் மாடம்.
தீபம் வைக்கிறதுக்கு இதுதான் கரெக்டு.
எதுக்குன்னா வந்துட்டு விளக்கு வைக்கிறதுக்கு. இது பேர் மாடம் தான் நம்ம ஐயா. ஆ? அது வந்து இந்த வீடு கட்டியுமே இதை எடுக்கக்கூடாதுன்னு இப்படியே வச்சிருக்காங்க. கிளீனிங் வேலை.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கை விட மெயினாக இப்போ இந்த இந்த பூட்டு வைக்கிறது, இந்த ஃபோன் வைக்கிறது, இதுக்கெல்லாம் ரொம்ப வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா உப்பு வைக்கிறதுக்கு ஃபுல்லாக க்ளீன் முடிஞ்சது. ஒத்தாளாக செஞ்சுட்டாயா. ஹெல்ப் பண்ணணுன்னு தான் ஆசை. எனக்கு கொஞ்சம் டயர்டாக போச்சா, சரி ட்ரை பண்ணிட்டு வந்தனால கொஞ்சம்
எனக்கும் தான் டயர்டா இருக்குதுங்க. மேலே இப்போ வலி வந்துருச்சு எனக்கு.
ட்ரை பண்ணுறதுனால ரெஸ்ட் எடுத்துட்டேன். நீ அவ்வளோதான், ரெண்டு நாளைக்கு ஆள் டயர்டாயிருவாப்ல.
இவ்வளோ பெரிய வீடு கழுவி,
இவ்வளோ பெரிய வீடு ஒத்தாளாக இது பண்ணுறது.
அது என்ன தண்ணி சேந்தி சேந்தி ஊற்றி கழுவுனா எப்படி இருக்கும்?
அங்கே பாருங்கள், தண்ணி வேறு அந்த சின்ன பக்கெட்டில் அவ்வளோ தூரம் கீழே குமிஞ்சு, அப்புறம் தண்ணி அதில் மோந்து ஊற்றி பக்கெட்டில் அந்த பக்கெட் அங்கேருந்து எடுத்துட்டு எல்லா இடத்துலையும் இந்த வீட்டில் செய்கிறது தான். நீங்கள் உடனே வந்து இதை வந்து பெருசாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. தான்ப்பா, செய்யுங்க செய்யுங்க. சரி, அம்மாய்க்காக பேத்தி செய்யாமல் பின்ன யார் செய்கிறது?
ஆமா ஆமா, மூணு பேத்தி, நான் என்ன ஒரே பேத்திங்கிற மாதிரி சொல்ல முடியாது.
மூணு பேத்தி தான். ஆனால் மொதல் பேத்தி தான் வந்து பொறுப்பாக செய்யணும். அதனால் வந்து பொறுப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லாமல் எல்லா வேலையும் செஞ்சிருவா சாரோ.
ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. போன வாரத்தில் ரொம்ப வயிற்றாலையெல்லாம் போய் ரொம்ப முடியாமல் போய் ஃபோன் பண்ணி நைட்டோட நைட்டாக வந்து பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு விட்டுட்டு மறுபடியும் போய் ரெண்டு ரெண்டு பாட்டில் வந்து குளுக்கோஸ் இறக்கி எல்லாம் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு தான் இந்த ரெண்டு நாளாக தான் கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
கொஞ்சம் நல்லா இருக்காங்க, அவ்வளோதான்.
ஏன்னா இது அவங்களால செய்ய முடியாது. தை நோம்பி வருது, கார்த்திகை தீபம் வருது, செய்ய முடியாது. அதனால் வந்து நான் வந்து செஞ்சிட்டு இருக்கிறேன். நான் மட்டும்தான் வந்து செஞ்சிட்டு இருக்கிறேன். ரொம்ப அப்படியே வந்து அது இல்லாமல் தாத்தாக்காக நாங்கள் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை வந்து நாங்கள் வந்து தாத்தாக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு பாருங்கள். உண்மையாலுமே ரொம்ப வயசானவங்க, முடியாதவங்க தான் இவங்க. அம்மாச்சி வேலைக்கு போனால் மட்டும்தான் இங்கே அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் வேலைக்கு போக வேண்டாம், மாதம் மாதம் அரிசி பருப்பு என்ன நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், வேலைக்கு போக வேண்டாம்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இருந்தால் செலவுக்கு காசு எங்கே போகிறதுன்னு சொல்லியும் கேட்குறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் போய் படுத்துக்கிறாங்க. இத்தனைக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, ரெண்டு பேருமே பேஷண்ட்டு. தாத்தாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷரோ லோ ப்ரெஷரோ ஏதோ ஆகி இந்த கை கால்லாம் இழுத்துடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒரு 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 வருஷம் வேலைக்கு போனார். அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போக முடியல. இப்போ வீட்டிலே தான் இருக்கார். இவங்க மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எல்லா வீட்லேயும் இந்த வயசான க
ஏதோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோன்னா அது அதையும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, இதை அவங்க போட்டு தனியாக இழுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் சரி நானே வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி இன்னைக்கு வந்துட்டேன். அவ்வளோதாம்மா.
இன்ட்ரோ வீடியோ எடுக்கலான்னு சொல்லி சொல்லி கிள்ளி வச்சுட்டேன். நான் மண்டையில் ஒரு அட்டுல ஒரு கொட்டு கொட்டிட்டாங்க பாருங்க. ஐயோ, ஆள் மண்டையில் கொட்டு கொட்டு கொட்டி ஓட்டையை விழுந்துரும் போல் இருக்கு சாமி. என்னவா அடிக்கிறாயா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, இந்த மாதிரி அடிக்கிறதுக்காச்சும் ஒரு நாள் லீவ் விடுறாளா? அதுக்கும் கிடையாது. எல்லா நாளும் இப்படியே அடி வாங்கி அடி வாங்கி என்னதான் பண்ணுறது? அவ்வளோதான், ஃபைனல் டச்சு. தொட்டி
தண்ணி தண்ணி
ஃபைனலாக வாசக்கால் வந்தாச்சுப்பா. வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி.
அரண்மனை வீடு கழுவி எடுக்கிறதா சும்மா. இன்னைக்கு என்ன சாப்பாடுனா ஒயிட் ரைஸு, பஜ்ஜி, ரசம், அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா சாம்பார். இன்னைக்கு வந்து இதுதான். அப்பச்சிக்கு வந்து நாங்கள் வந்து பெட்டு வாங்கிட்டு வந்தோம். அந்த பெட்டு தான் நாங்கள் போட்டிருக்கோம். பெட்டு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். பெட் அவர் இங்கே தான் படுத்துப்பாரா, அதனால சரின்ட்டு பெட்டு வாங்கிட்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஆமாங்க, நாங்கள் வந்துட்டு சரி க்ளீன் பண்ணி கொடுக்கலான்னு தான் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படியே அப்ச்சிக்கு வந்து பெட்டும் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான், ஓகேங்களா? சரி, ஓகே, பாய். உங்கள்ட்ட விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.